வெற்றிகரமான சத்தியம் தீர்க்கதரிசன வரம். ஆகஸ்ட் பத்து. வளர்க்கிற வரங்கள். நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும். எபேசியர் நான்கு பதிமூன்று. பருவமடைதல் என்பது பதின்ம வயதினரில் ஏற்படுகிற குழப்பமான கட்டம். உடல் வளர்ச்சியும் தசைகளில் மாற்றமும் ஏற்படும். பெரும்பாலான பெண் பிள்ளைகளுக்கு எட்டு முதல் பதிமூன்று வயதில் இந்த வளர்ச்சி நடக்கிறது. பத்து முதல் பதினான்கு வயதில் வேகமான வளர்ச்சி நடைபெறுகிறது. சிறுவர்களுக்கு பத்து முதல் பதிமூன்று வயதில் இந்த வளர்ச்சி தொடங்கி பதினாறு வயது வரை தொடர்கிறது. தசை வலிமை இருபத்தி ஐந்து வயதில் அதிகம் இருக்கும். எலும்பு அடர்த்தி அடைவது முப்பது வயதில் அதிகம் இருக்கும். எந்த வயதில் திருச்சபை முதிர்ச்சி அடைகிறது? நாம் அனைவரும் கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் வரங்கள் கொடுக்கப்படுவதாக பவுல் சொல்கிறார். எபேசியர் நான்கு பதிமூன்று. நாம் நமது முழு வளர்ச்சியை இன்னும் எட்டவில்லை என்பது தெரிகிறது. எனவே ஆவியின் வரங்கள் இன்னும் நமக்கு தேவையாக உள்ளது. தேவனுடைய வேலையை செய்வதற்கு தேவன் இப்போதும் வரங்களை கொடுத்து வருகிறார். அதனால்தான் அப்போஸ்தலன் ஆவியை அவித்து போடாதிருங்கள் என்று எச்சரித்தார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பத்தொன்பது இருபது. அன்பை பின்தொடரவும் ஆவிக்குரிய வரங்களை விரும்பவும், குறிப்பாக தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்று அவர் திருச்சபைக்கு அறிவுரை கூறினார். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு ஒன்று. தேவனுடைய மக்களுக்கு தொடர்ந்து பெலன் தருவதற்காக தீர்க்க தரிசன வரம் கொடுக்கப்பட்டது. தீர்க்க தரிசன வரம் குறிப்பிடத்தக்க அளவு குறைந்திருக்கிற போதிலும் தேவ மக்கள் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களுமாய் இருக்கும்போது அந்த வரம் புதுப்பிக்கப்படும் என்று வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினேழு சுட்டிக்காட்டுகிறது. இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது என்று ஒரு தூதன் யோவானுக்கு விளக்குகிறான். வெளிப்படுத்தல் பத்தொன்பது பத்து. செயலில் காட்டுங்கள். நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக முழு வளர்ச்சியை எட்டியிருக்கிறீர்களா? எட்டியிருந்தால் எந்த வயதில் அது நடந்தது? ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று சாமுவேல் இரண்டு இருபத்தி ஆறு, ஒன்று கொரிந்தியர் பதினான்கு முப்பத்தி ஒன்பது, எபேசியர் நான்கு முப்பது வசனங்கள். ஆமேன்.